Hello friends, welcome to my channel. இன்றைக்கி மீன் வறுவல் டேஸ்ட்டில் சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சேனைக்கிழங்கு தோல் எல்லாம் நம்ம சீவிடலாம். சேனைக்கிழங்கு முதல்ல இந்த மாதிரி சைஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தோல் சீவலாம். சேனைக்கிழங்கு தோல்லாம் சீவியாச்சு. நம்ம இந்த ஸ்லைஸ்க்கு நம்ம கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். ரொம்ப மொத்தமாக போட்டாலும் வேகாது, எண்ணெயில் போட்டு வறுக்கும் போது வேகாமல் இருக்கும். அதனால இந்த ஸ்லைஸ்க்கு கொஞ்சம் நைஸாக கட் பண்ணிக்கலாம். சேனைக்கிழங்கு வாங்கும்போது எப்பவுமே புது கிழங்கா பார்த்து வாங்கக்கூடாதுங்க. கருணக்கிழங்கு சேனைக்கிழங்கு ரெண்டுமே சரி, பழைய கிழங்கா தான் போட்டு வாங்கணுங்க. கருணக்கிழங்குனாலும் கொஞ்சம் ஒரு மாசம் வாங்க கடையிலேயே இருக்க பழைய கிழங்கா பார்த்து வாங்கினாதான் இந்த அரிக்கிறது, நாக்குல அரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாம இருக்கும். சேப்பங்கிழங்கு வாங்கினாலும் அதே தான், கருணக்கிழங்கு வாங்கினாலும் அதே தான். சேனைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணியாச்சுங்க. இந்த நைஸ்க்கு இந்த மாதிரி எல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதோட ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் தனி மிளகாத்தூளாக போட்டுக்கோங்க, அப்போதான் நல்லா காரம் இருக்கும். இதை நம்ம எல்லாம் இப்படி பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். காயில் கொஞ்ச நேரம் உப்பு காரம் பிடிக்கட்டும். இதை நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாங்க. பெரும்பாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நல்லா உப்பு காரமெல்லாம் பிடிக்கும். இல்லைன்னா வெளியிலேயே கூட வச்சிருக்கலாம். ஈவனா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம பரட்டி விடணும். இந்த மிளகாத்தூள் தனியாக அதில் வந்து தண்ணி ஊற்றி இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி கலக்கி போடுவாங்க. ஆனால் அதை விட இந்த மாதிரி பவுடர் மாதிரி போடும்போது நல்லா உப்பு காரம் எல்லா இடத்துலையும் ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகும், நல்லா காயில பிடிக்கும். அந்த தண்ணி ஊற்றி கலக்கி போடும்போது நமக்கு வந்து காயில நல்லா பிடிக்காது, இது நல்லா பிடிச்சிக்கும். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்ப நம்ம மிளகாத்தூள்ல தண்ணியோ புளியோ எதுவுமே ஊத்தலைங்க. அப்படியே அந்த காயில இருக்க தண்ணியே நம்ம மிளகாத்தூள் போட்டு கலக்கும் போது எல்லாம் அதுவே வந்துடுச்சு. இதையே நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த காயிலே கொஞ்சம் உப்பு போட்டோன்னே அப்படியே லைட்டா தண்ணி வரும், அந்த தண்ணியிலேயே நம்ம கலக்கிக்கிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் இப்படியே நம்ம வச்சுட்டா அந்த காயில உப்பு காரமெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கும்.
இப்போ வானல்ல ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம மிளகாத்தூள் போட்டு வச்சிருக்க கருணைக்கிழங்க நல்லா இப்படி தூவி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம வானல்ல ஃபுல்லா போட்டுக்கலாம். இதை நல்லா இப்படி திருப்பி விட்டுறணும். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் திருப்பணும், உடனே திருப்பக்கூடாது. கொஞ்ச நேரம் கழிச்சிருந்தா ஒரு சைடு எல்லாமே நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா இதை நல்லா இப்படி திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப நம்ம வேற தட்டுக்கு மாத்திக்கலாம். மீதமுள்ளதையும் இந்த மாதிரியே நம்ம போட்டுக்கலாம்.